Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
இன்றைய செல்போன் யுகத்தில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மாதிரியான சமூக ஊடகங்களே கதியாக கிடக்கக்கூடிய இன்றைய இளசுகளும் பொடிசுகளும் எப்படி அதில் சிக்கி சீரழிகிறாங்க அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக இன்ஸ்டாகிராம் மூலமாக பழகிய ஒரு சிறுமியின் ஆபாச படங்களை பதிவு செய்து மிரட்டிய வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
இன்றைய சமூக வலைதள வெளிச்சத்திற்கு ஈர்க்கப்படாதவர்கள் யாருமே கிடையாது. அதில் சிறுவர் சிறுமியர்களுக்கென வயது வரம்புகள் இருந்தாலும் கூட குறுக்கு வழியில் சமூக ஊடகம் எனும் மாய உலகத்திற்குள் நுழையும் பள்ளி மாணவ மாணவிகள் அதில் உலாவும் வஞ்சகர்களின் சுயரூபத்தை அறியாமல் அவர்களையே இழுக்கும் அபாயத்தில் சிக்கி சீரழிந்து விடுகின்றனர். அப்படித்தான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவர் சமூக ஊடகமான இன்ஸ்டாகிராமின் மூலம் கரூர் மாவட்டம் விஜயமங்கலம் பகுதியை சேர்ந்த விக்னேஷ் அறிமுகமாகி இருக்கிறார். ஆரம்பத்தில் இருவரும் நட்பாக பழகி வந்திருக்கின்றனர். அப்போது இருவருக்குள்ளும் தங்களது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பரிமாறிக்கொண்டுள்ளனர். அது நாளடைவில் காதலனாக மாறி இருவரது அந்தரங்கத்தை பகிர்ந்து கொள்ளும் அளவிற்கு சென்றிருக்கிறது. இதன் பலனாக விக்னேஷ் பள்ளி சிறுமியிடம் நிர்வாண வீடியோவை எடுத்து தனக்கு அனுப்புமாறு கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த சிறுமி ஆரம்பத்தில் மறுத்துள்ளார். இருந்த போதிலும் அந்த வாலிபர் தொடர்ந்து சிறுமியிடம் வீடியோவை பார்த்தவுடனே டெலிட் செய்து விடுவேன் என கூறவே அதனை நம்பிய சிறுமியும் தன்னுடைய காதலனுக்கு நிர்வாண வீடியோவை அனுப்பியுள்ளார்.
இந்த மாதிரி சம்பவங்கள் கம்ப்ளைண்ட் ஆகாத வரைக்கும் நிறைய சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது தொடர்ச்சியாக. இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா பெற்றோர்கள் ஒவ்வொருத்தரும் வீட்டில் அவங்க குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு கொஞ்சமாவது கண்காணிக்கணும். அவங்க செல்ஃபோனில் என்னென்ன பார்க்குறாங்கன்றதை கொஞ்சம் கண்காணித்தா மட்டும்தான் இது போன்றதெல்லாம் தீரும். அதே மாதிரி இந்த சூழல்கள்லாம் இளைஞர்கள்லாம் நிறைய வழி தவறி போகிறாங்க. அவங்கள நல்வழிப்படுத்த சில கவுன்சிலிங் தேவை. அதே மாதிரி என்னதான் இருந்தாலும் பெண்கள் இல்லாமல் பசங்களாக இருந்தாலும் அவங்க வீட்லேயும் அவங்க அப்பா அம்மாலாம் பசங்க என்ன பண்ணுறாங்க, உபயோகமாக எதுவும் பண்ணுறாங்களா, இல்லை அது அவங்க த அவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது செய்கிறாங்களான்னு கொஞ்சமாவது கண்காணித்து அவங்கள நல்வழிப்படுத்தினா மட்டும்தான் இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
ஆனால் அந்த வீடியோவை பதிவு செய்து வைத்துக் கொண்ட வஞ்சகன் விக்னேஷ் அதனை அந்த சிறுமியிடம் காண்பித்து தான் அழைக்கும் இடத்திற்கெல்லாம் வர வேண்டும் என்று மிரட்டியிருக்கிறான். இதனால் பயந்து போன சிறுமி நடந்த விவரங்களை தனது பெற்றோரிடம் கூறி கதறி இருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் இது குறித்து தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் விக்னேஷ் மீது புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விக்னேஷை கைது செய்து விசாரணை நடத்திய பொழுது அவர் இதே போன்று பல்வேறு சிறுமிகளின் வீடியோவை வாங்கி மிரட்டியது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் விக்னேஷிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்றைக்கு சமூக வலைதளன்றதுனால ஏகதேச நிறைய பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி தவறான வழிகளுக்கு போயிட்டுருக்கிறாங்க. சமூக வலைதளங்களின் மூலியமா தங்களுடைய ஃபோட்டோக்களை வந்து பரிமாறிக்கிறாங்க. இந்த பரிமாற்றம்னால பல பிரச்சனைகள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. பெண்கள் வந்து தங்களுடைய புகைப்படங்களை யாருக்கும் பகிரக்கூடாது அப்படின்னு காவல்துறையினர் சரி எத்தனை டைம் வந்து சொன்னாலும் அவங்க வந்து தங்களுடைய நட்புக்காக வந்து நீங்கள் புகைப்படத்தை பகிர்ந்துடுறீங்க. அதே போல் உங்களுடைய வீடியோக்களை பகிர்ந்துடுறீங்க. இதனால் வந்து அந்த வீடியோக்களை வச்சு அந்த புகைப்படங்களை வச்சு மாஃபிங் பண்ணி எத்தனையோ பேர் வந்து அந்த பெண்களை வந்து தவறான வழிக்கு தள்ளுறாங்க. இந்த இதனால் வந்து பல தற்கொலைகள் நடந்துட்டு இருக்குது இன்றைக்கி சொசைட்டியில். அதே போல் ஏதோ ஒரு சில பெண்கள் தான் வந்து தன்னுடைய அந்த பிரச்சனைகளை வந்து பெற்றோர்கள்கிட்டையும் காவல்துறையினர்கிட்டையும் அணுகிறதுனால இதன் மூலியமா ஆண்களுக்கும் தண்டனை கிடைச்சிட்டு இருக்குது. அப்போது இதனால் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட பெண்களும் சரி, அந்த குற்றச்செயல்களுக்கு ஆளாகின்ற ஆண்களும் சரி, உங்கள் இரண்டு பேர்த்துடைய வாழ்க்கையே இன்னைக்கு வந்து கேள்விக்குறியாகிறது. உங்களுடைய இரண்டு பேர்த்துடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றியுள்ள உறவினர்கள், குடும்பங்கள், எல்லாத்துடைய சமுதாயத்துடைய நற்பெயரும் வந்து கெடுது. இதனால் வந்து உங்களால் வந்து அடுத்த தலைமுறையே வந்து பாதிக்கப்படுது. அதனால் வந்து நீங்கள் நட்பு என்பது ஒரு எல்லைக்குள் மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த நட்பு அதை தாண்டி உங்களுடைய ஃபோட்டோஸை சேஞ்ச் பண்ணுறது, வீடியோ சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி தவறான பழக்க வழக்கங்கள் எல்லையற்ற போகிறப்ப தான் வந்து இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஆயிட்டிருக்குது. எத்தனையோ போக்சோ எத்தனை சட்டங்கள் வந்தாலும் திருடனாக பார்த்தால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தனி மனித ஒழுக்கம் கண்டிப்பாக வேணும். அதே போல் சமூக வலைதளங்களில் உங்களுடைய பதிவேற்றத்தில் அதுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கும். சமூக வலைதளங்களை நீங்கள் ஒரு நல்ல விஷயங்களுக்காக மட்டும், ஒரு சமுதாய விழிப்புணர்வுகளுக்காக மட்டும் நீங்கள் உபயோகப்படுத்தினால் மட்டும்தான் இந்த சமூக வலைதளம் என்பது எதிர்காலத்தில் ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். இல்லை என்றால் உங்களுடைய புகைப்படங்கள் அது மிகப்பெரிய ஒரு கடைசியில் அந்த புகைப்படங்கள் வந்து மிகப்பெரிய குற்றச்செயலுக்கும் கூட நிச்சயமாக வந்து வழிவகுக்கும். அதே போல் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து பெற்றோர்கள் கண்டிப்பாக கண்காணிக்க வேண்டும். இன்னும் வருங்காலத்தில் இந்த போன்ற புகைப்பட பரிமாற்றமோ வீடியோ பரிமாற்றமோ இதை முற்றிலும் தவிர்த்தால் மட்டும்தான் இதை போன்ற சம்பவங்கள் எல்லாம் வந்து நடக்காமல் இருக்கும்.
இன்றைய வாழ்க்கை சூழலில் நல்லது கெட்டது அப்படின்னு எதையுமே நாம் பிரித்து பார்க்க முடியாதபடி ஒன்றை ஒன்று தழுவியே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கு உலகமே இயங்குறதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இணையமும் செல்ஃபோனும் தான் பல குற்றங்கள் நடக்கிறதுக்கும் காரணமாக இருக்குது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அதனால் அதை பயன்படுத்தக்கூடிய நாம தான் எச்சரிக்கையாக இருந்து நல்லது கெட்டதை பிரித்து பார்த்து ஆபத்துகள்லேருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. மீண்டும் அடுத்த Koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.